ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு bible ஸ்டோரி தான் சொல்ல போகிறேன். அதாவது என்னன்னு பார்த்தா, மத்தேயு 2ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை பாருங்களேன். அங்கே யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரிகள் கேட்குறாங்க. இதை கேட்ட பொழுது ஏரோது ராஜா அவர் கூட இருந்த எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, எருசலேமில் இருக்கவங்க பயந்து போகிறாங்க. பிள்ளைங்களா, என்ன விஷயம்னா, ராஜா வந்து எங்கே பிறப்பார்? அரண்மனையில் தான் பிறப்பார். இது எல்லாருக்கும் தெரியுங்க, நீங்கள் சொல்கிற விஷயம் கிடையாது. உண்மையாக பாரு பிள்ளைங்களா, உலகத்தில் ஒரு நாளைக்கு 1 லட்சமா அதுக்கு மேலே 1 பில்லியன் குழந்தைங்க கூட என்ன பண்ணுது, பிறக்குது. இந்த காலகட்டத்தில் ஒரு ராஜா பிறந்திருக்கிறார் தேவதூதர் சொன்னால் கூட எல்லார் மக்கள் மத்தியிலும் சந்தேகம்தான் எழும். ராஜா வந்து எப்படி ஒரு அரண்மனையில் ஒரு பேலஸில் அப்படி பிறப்பார்? ஆனால் நாம் வந்து என்ன நினைக்கிறோன்னா, அவர் ராஜா கண்டிப்பாக பிறந்திருந்தாருன்னா பலவிதமான ஏற்பாடுகள் நடந்திருக்கும், அவ்வளோ பெரிய மகாராணி வயிற்றுல பிறந்திருப்பார். இப்படியெல்லாம் நினச்சிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பயங்கர வரவேற்பு எதிர்பார்ப்போடு ஆசையோடு காத்திருப்போம். ஆனால் பாரு பிள்ளைங்களா, இப்படி ஒரு ட்விஸ்ட்டு நம்ம எந்த ஒரு தொலைக்காட்சியோ ஏதோ ஒரு சீரியல் ஏதோ ஒரு சினிமா இதையெல்லாம் நம்ம பார்க்குறப்ப கூட கடைசியில் வர காட்சிக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்போம் பிள்ளைங்களா. ஆனால் பாருங்கள், ஆண்டவருடைய முதல் காட்சியே பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவம். அவர் எங்கே பிறக்கிறாருன்னா மாட்டு தொழுவம். அதை நினைக்கிறப்பயே அவருடைய ஏழ்மை கோலம், தாழ்மை எண்ணம், அவருடைய ஏழ்மையினுடைய சின்னம். அவர் பிறக்கிறாருன்னா அவங்க நினைப்பாங்க, எவ்வளோ குழந்தை பிறக்குது, இதுதான் இயேசுவானவர்னு எப்படி அவங்களால கண்டுபிடிக்கப்பட்டது? அப்போ தான் தேவதூதர்கள் சொல்கிறாங்க, உங்களுக்கு தெரியாமல் போகலாம், இந்த உலகத்தில் இந்த கிராமத்தில் எவ்வளோ மாட்டுக்கொட்டா இருக்குது, அதில் எந்த குழந்தை வீட்டில் தான் பிறக்கும், எப்படியாப்பட்ட குழந்தையா இருந்தாலும் மாட்டு தொழுவத்தில் பிறந்ததா சாட்சியமே இல்லை. ஆனால் இது அடையாளப்படுத்துவதற்காகவே மாட்டு தொழுவத்தில், அதுவும் அது கண்டிப்பாக கண்டுபிடிக்கப்படும். எல்லா குழந்தையும் வீட்டில் இருக்கும், ஆனால் இந்த குழந்தை மட்டும் மாட்டு தொழுவத்தில் அந்த புண்ணாக்கு பொட்டு இதெல்லாம் கலந்து மாட்டுக்கு தவிடெல்லாம் வைப்பாங்க இல்லையா, அந்த அந்த தொட்டியில் அந்த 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 இதில் வச்சுருப்பாங்க பிள்ளைங்களா. முன்னணையில் துணிகளில் சுற்றி முன்னணையில் கிடைத்திருக்க காண்பீர்கள் அப்படின்னு போட்டிருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த காட்சியை வந்து ஓவியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இயேசுவானவர் முன்னணையில் சுற்றி கலத்திற்காகவும், யோசேப்பு, மரியா, மேய்ப்பர்கள், ஆடு மாடு எல்லாம் சுற்றி நின்று பார்க்குறதாவும், சாஸ்திரிகள் கொண்டு வந்த பொருட்களை வச்சு வணங்குறதாகவும் காட்டியிருப்பாங்க. அந்த காட்சி இல்லாமல் ஒரிஜினலாக நம்ம யோசிக்கிறப்ப பார்த்தா ரொம்ப ரொம்ப பரிதாபமாக இருக்கும் பிள்ளைங்களா. உலகத்தை ரட்சிக்க வந்த ராஜாவானவர் இயேசுவானவர் இப்படி மாட்டுக்கொட்டையில் பிறந்திருக்காருன்னா எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம் இல்லை. இது உலகத்திற்கு ஒரு நற்செய்தி, ஏழை மக்களுக்கு. இப்படிப்பட்ட காலகட்டத்தில், இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ குழந்தை பிறக்குது இறக்குது, ஆனால் எதுக்குமே அடையாளம் இல்லை. ஆனால் நம்ம ஆண்டவருக்கு அடையாளம் இருக்குது பிள்ளைங்களா. நம்மை ரட்சிக்க வந்த ஆண்டவருக்கு அடையாளம் இருக்குது. அதுதான் அவருடைய பிறப்பு. பாய் குட்டீஸ்.